எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுகர்னால் பாதிக்கிற தோள்பட்டை இஷ்யூஸ், சுகரோட சைடு எஃபெக்ட்னு சொல்லலாம் மேஜராக. இந்த சுகர் ஒன்ஸ் வந்து பேஷண்ட்டுக்கு ரொம்ப நாளாக இருக்குது அவங்க உடம்புல அப்படின்னா, அதனால் ஏற்படுற ஒரு பெரிய பாதிப்பு தான் வந்து ஷோல்டரோட தசைப்பிடிப்புன்னு சொல்லுவோம். இந்த ஷோல்டரோட தசைப்பிடிப்பு என்ன பண்ணுன்னா, பேஷண்ட்ஸ் வந்து அவங்களோட ஒர்க்கை ப்ராப்பராக பார்க்க விடாது, கையை ஃபுல்லாக தூக்க முடியாது. பெண்களாக இருந்தால் அவங்க சாரீ வியர் பண்ணுறதோ தலை சீவுறதோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் ஷர்ட் கழட்டுறது, டிஷர்ட் போடுறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். காரணம் என்னென்னா, ஷோல்டரோட ஜாயிண்ட் வந்து ப்ராப்பரான மொபிலிட்டி இல்லாமல் போயிடும். ஸோ அதிகமாக ஒரு பெயின் வர்ற ஒரு கண்டிஷன்னு சொல்லலாம் இந்த தோளோட தசைப்பிடிப்பு. இது வந்து பெரியார்த்ரைட்டிக் ஷோல்டர்னு கூட சொல்லுவோம், ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவோம். சரி, ஒன்ஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? நான் ப்ராப்பரான சுகருக்கான டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு இன்னும் கண்ட்ரோலில் தான் இருக்குது, பட் ஏன் எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு வருதுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. பட் அதுக்கான காரணம் என்னென்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் டேப்லெட் சாப்பிட்றீங்க, சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் உங்களோட பிளட்டில் உள்ள சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. பட் இந்த ஃபிசிக்கலாக ஏற்படுற ப்ராப்ளம் வந்து லொக்கேட்டடு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டுமே தான் ரெக்கவரி ஆகும். ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஷோல்டரோட பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஷோல்டருக்கு எடுத்தால் மட்டுமே தான் ரெக்கவரி ஆகும், மெடிசனில் க்யூர் ஆகாது. ஓகே, ஸோ ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்க என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ரெக்கவரி ஆகிடும். ஜாயிண்ட் ரேஞ்சு ஃபுல்லாக கொண்டுட்டு வந்துடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இன்ஜெக்ஷன் பண்ணணும் ஷோல்டரில் அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் லெவல் கூட நம்ம கிளினிக்கில் இன்ஜெக்ஷன்ஸ் இல்லாமல், மெடிசன்ஸ் இல்லாமல் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை தாண்டி ஒரு 3 மந்த் ஒன்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் வந்து ரிவ்யூ வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்ஸ் நீங்கள் ஒரு டைம் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஷோல்டர் பிரச்சனையிலேருந்து ரெக்கவரி ஆகிட்டிங்கன்னா ப்ராப்பரான ஹோம் எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை ப்ராப்பராக நீங்கள் வீட்டில் செய்கிறது நல்லது. அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு அந்த பிடிப்பு ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஸோ எப்போதுமே வந்து ஹோம் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறது ஒரு நல்ல சொல்யூஷனை பேஷண்ட்டுக்கு கொடுக்கும். Okay, thank you.